கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய அமைப்புகள்ல கிரகங்கள் எல்லாம் நல்ல அமைப்பைத்தான் இருக்கு. ராசிநாதன் சுபத்துவத்தை அடைகிறார். சுக்கிரன் வந்து எட்டுல மறைஞ்சிருந்தாலும் கூட ராசிநாதனை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி அவர் பரிவர்த்தனை அடைகிறது, ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கிறதுலாம் ஒரு மிகப்பெரிய அமைப்பு. ஆனா இந்த மாதம் ராசிநாதன் வந்து இது குரு வந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்திற்கு அதிசார முறைகள்ல அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மாறுகிறார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் ஏதாவது கெடுதல்களை பண்ணிடுவாரா ஐயா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அப்படிலாம் கெடுதலை ப கெடுதலை பண்ண மாட்டார். ஏன்னா அவங்க ராசிநாதனை பார்க்க போகிறார். என்ன நடக்கும்? அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவலைகள்லாம் தீரும். புதிய கடன்கள் கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு புது கடன் வாங்கலாம். ஒரு வீடு விற்கணும், காடு விற்கணும், அதை விற்கணும், இதை விற்கணும், அதனால வந்து ஒரு கடனை அடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அந்த கடன் அடையக்கூடிய தன்மைகள், குறைந்த வட்டிக்கு கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், வருமானம் நல்ல விதமாக வரக்கூடிய அமைப்பு, வேலையில இது வரைக்குமே கிடைக்காத பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் எதுக்குத்தான் வேலைக்கு போறேனே தெரில, அந்த அளவுக்கு ஒரு டல்லா இருக்குது வேலைக்கு போகிற அமைப்புகள்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இல்லைங்க, இதே வேலையில நீடிக்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும்ன்ற மாதிரியான வேலை மாற்றத்திற்காக தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு இருக்கின்ற வேலைகளிலேயே நல்ல அமைப்புகள். சிலருக்கு வேலை மாற்றம் நடந்தாலும் ஏற்கனவே இருந்ததை விட நல்ல வேலை. ஆறாம் இடம் கூடுதல் சுபத்துவத்தை அடைகின்ற காரணத்தினால் அற்புதமான நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய யோக மாதமாக இந்த மாதம் அமையும். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பயண ஏற்பாடுகள் ஜரூரா நல்லா இருக்கும். இது வரைக்கும் விசா கிடைக்காதவங்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. வெளியூர்ல வெளிநாட்டில் மாமா இருக்கிறாரு, மச்சான் இருக்கிறாரு, அண்ணன் இருக்கிறாரு, அக்கா இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் யாரும் என்ன வந்து சப்போர்ட் பண்ணி கூப்பிட்டுக்க மாட்டேன்றாங்கன்ற ஒரு கவலையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த ஐம்பது நாட்களுக்குள்ள வெளிநாடு போகிற மாதிரியான விசா ப்ராசஸ்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சிங்கப்பூர் மலேசியா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும், ஐரோப்பா அமெரிக்கா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கரெக்டான அந்த விசா அமைப்புகள் நிச்சயமாக கை கொடுக்கும். கல்வி அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடம் கூடுதல் சுபத்துவத்தை அடைந்திருப்பதால் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவருக்குமே நல்ல வருமானங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. விட முக்கியமாக செலவு செய்யக்கூடிய அளவுக்கு காசு வருமானம்லாம் வரும். நல்ல செலவு பண்ணுவீங்க. கடைசி ரெண்டு வாரம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இந்த அக்டோபர் மாதத்தில் வீட்டுக்கு பொருள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சில பேருக்கு யோகசாலிகள் சிலருக்கு புதிய வீடு ஒரு ஐம்பது நாட்களுக்குள்ள அமையக்கூடிய அமைப்பு. கையில் இருக்கக்கூடிய சில லட்சங்களை செலவு பண்ணி அதை விட கொஞ்சம் கடன் வாங்கினாலும் நல்ல பொருள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்திலிருந்து கும்பராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கிறது. ஆகவே கடனை பற்றி கவலைப்படாதீங்க. ஜென்மச்சனி உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. கடனே வாங்கினாலும் அதை விட நல்ல வருமானங்கள் வந்து அதை விட நல்ல விதமான ஒரு எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது வந்து விடுகின்றன. ஒரு ஐம்பது நாட்களுக்கு நடக்கக்கூடிய அதிசார குருப்பெயர்ச்சியின் விளைவாக தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கும். வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், தொழில் முனைவோர் எல்லாருக்குமே நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய யோக மாதம் இந்த அக்டோபர் மாதம்.